அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய காலை பொழுதிலே ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கின்றேன். அதாவது இது ஸ்ரீலங்கா கிழக்கு மாகாணம் ஓட்டமாவடி அமீர் அலி மைதானம் என்ற இடத்துக்கு நான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றேன். என்ன நடைபெறுகிறது இந்த மைதானத்திலே? அதாவது இந்த ஊரிலே பெரியதொரு பாடசாலை இருக்கின்றது, கலாசாலை இருக்கின்றது. ஓட்டமாவடி நேஷனல் ஸ்கூல் என்று சொல்லுவார்கள். அந்த ஸ்கூலுக்குரிய வருடா வருடம் நடைபெறுகின்ற ஸ்போர்ட்ஸ் மீட் விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகள் இந்த இடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதையே தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். மைதானத்தையும் விளையாட்டில் கலந்து கொள்ளுகின்ற மாணவர்களையும் நீங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே கல்வி பெறுபவர்களிலும் முன்மாதிரியான ஒரு பாடசாலையாக இருக்கின்றது. அதே போன்று விளையாட்டு நிகழ்ச்சிகளிலும் நல்ல பெறுபவர்களை இந்த பிரதேசத்துக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலையாக இருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய குழந்தைகளும் இந்த பாடசாலையில் தான் கல்வி கற்றார்கள். அதிலே ஒருவர் தற்பொழுது அக்கவுண்டனாக கட்டாரிலே இருக்கின்றார். இன்னொரு எங்களுடைய மகள் பாகிஸ்தானிலே எம்எஸ்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கல்வி முன்னேற்றத்துக்கு அடிப்படையான பாடசாலை இது. தற்பொழுது ஃபுட்பால் மேட்ச் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதையே தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். பந்து பறந்து கொண்டிருக்கின்றது. யாருக்கும் கோல் கிடைக்கவில்லை. கீப்பர் மறு முனையிலே இருந்து பந்தை உருட்டுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், இந்த விளையாட்டு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து என்னுடைய இந்த Vidiyal360 என்கின்ற இந்த வீடியோவை அன்றாட நிகழ்வுகளை நான் இதிலே தந்து கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து இதை Subscribe பண்ணுங்கள். அதே போன்று இந்த வீடியோக்களை பிறருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வாறு பண்ணுகின்ற பொழுதுதான் பலரும் வேர்ல்டிலே, நாட்டிலே, அயல் நாட்டிலே இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தற்பொழுது மும்முரமாக உதைபந்தாட்ட இந்த போட்டியிலே மாணவர்கள், அதாவது ஓட்டமாவடி தேசிய பாடசாலை மாணவர்கள் இவர்கள் மூன்று இல்லங்களாக இங்கு இருக்கின்றன. இல்லங்களின் நிறங்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். எனக்கு அண்மையிலே சிவப்பு நிறத்தாலான ஒரு இல்லம் இருக்கின்றது. சஃபா என்று அதனை பொறித்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் இரண்டு இல்லங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றன. எந்த அணியினரும் இதுவரையிலே கோல் போடவில்லை. தற்பொழுது பந்து மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது முடியவில்லை என்பதாக தெரிகிறது. ஒரு கோல் விழுந்தால் இந்த வீடியோவை நிறுத்திக் கொள்ளலாம் என நானும் ஆசைப்படுகின்றேன். நீங்கள் ஆசைப்படுவீர்கள், ஆனால் முடியவில்லை. இதுதான் அமீர் அலி மைதானம். அமீர் அலி மைதானத்திலேயே இந்த விளையாட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. ஆனால் இது மாரி காலம், மழைக்காலம் என்று சொன்னால் இது ஒரு கடலாக, ஆறாகத்தான் இந்த மைதானம் காட்சியளிக்கின்றது. அதனை மாற்ற வேண்டிய, அதை இந்த மைதானத்தை உயர்த்த வேண்டிய நிலைமையிலே மக்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த மைதானத்துக்கு மேலும் பல உதவிகள் தேவைப்படுகின்றன. உதவியை வழங்க ஆர்வமுள்ளவர்கள் இந்த யூடியூப் வழியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுதோ பந்தினை பார்ப்போம். ஆனால் பந்து எந்த முனையிலும் கோலாக விழுவதற்கு இடமில்லை போல் தான் தெரிகின்றது. ஆனால் முடியவில்லை. மறுமுனையிலே கோல் போடுவதற்கு மாணவர்கள் முயன்றார்கள். ஆனால் எதிர் அணியினர் அதை விடுவதற்கு இடமில்லாத நிலைமையினை ஏற்படுத்தி விட்டார்கள். இத்துடன் நிறைவு செய்து கொள்ளுகின்றேன். அன்பானவர்களே, இன்றைய விடியல் பொழுதில், அதாவது இன்று 5ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026ஆம் ஆண்டு இந்த வீடியோ பதிவாகிறது. மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த யூடியூப்பை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே போன்று பல இடங்களுக்கும் இந்த வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த யூடியூபில் இருக்கின்ற அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். அனைத்து வீடியோக்களையும் பார்க்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.